கட்டுரை கோபியில் திரு.சீனிவாச அய்யங்கார் நாடகக் கம்பெனி. கோபிசெட்டிபாளையம் என்பது பல பிரபல குடியான மிராசுதாரர்களை உடையது. அங்குள்ள பூமிகள் ஆதியில் அந்த தாலுகா பார்ப்பனரல்லாத வேளாளர்களுக்கே இருந்து வந்தது. இப்பொழுதோ அவை ஏறக்குறைய முழுவதும் அடமானம், போக்கியம், கிரயம் மூலியமாய் கோபி பார்ப்பனர்களைச் சேர்ந்திருப்பதுடன் மிகுதியும் சேலம், கோயமுத்தூர், சென்னை முதலிய ஜில்லாக்களில் இருக்கும் பார்ப்பன வக்கீல்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்குமே சொந்தமாயிருக்கிறது. குடித்தனக்காரர்கள் இந்த பார்ப்பனர்களை சுவாமிகளே என்று கூப்பிட்டுக் கொண்டு அவர்கள் பின்னால் சுற்றுகிறவர்களாகவே இருக்கிறார்கள். அல்லாமலும் பெரும்பாலும் இந்த குடியானவர்களை தப்பு வழிக்கு கூட்டி போவதும், வக்கீல் வீட்டுக்கு கூட்டி போவதும், சூதாட கூட்டி போவதும், அவர்கள் கல்யாண காலங்களில் அவர்களுக்கு வெளி ஊர்களிலிருந்து தாசி வேசிகளையும் பார்ப்பன வித்வான்களையும் அழைத்து வரச் செய்து அவர்களுக்கு ஆயிரம் பத்தாயிரமாகச் செலவு செய்யச் செய்வதும், சிலர் அவர்களிடம் தரகு வாங்குவதுமாகிய இவைகளினால் குடியானவர்களை கடன்காரராக்கி சிலரை பாப்பராக்கி அவர்கள் பூமிகளை எழுதி வாங்குவதும் இந்த சில பார்ப்பனர்களே ஆகும். இவ்வளவு யோக்கியதையில் உள்ள தங்கள் கூட்டத்தைச் சேர்ந்த ஒரு ஐயங்காருக்கு ஓட்டு வாங்கிக் கொடுப்பதற்கு அந்த ஊர்களில் வாயில்லா பூச்சிகளும் சாதுக்களுமான இரண்டொரு குடியானவர்களை கை ஆயுதமாக வைத்துக் கொண்டு கான்பரன்ஸ் என்ற அரசியல் விஷயத்தின் பேரால் ஒரு திருட்டுக் கூட்டம் கூட்டி அதற்கு ஒரு பார்ப்பனரை தலைவராக தெரிந்தெடுத்ததாய் ஏற்பாடு செய்து சில பார்ப்பனரல்லாத பேராசைக்காரர், அதாவது ஓட்டு வேட்டைக்காரரையும் கூட்டி வைத்துக் கொண்டு பார்ப்பனரல்லாதாரிலும் காலிகளான இரண்டொரு ஆள்களையும் கூட்டி வைத்து இவர்கள் பெயரால் ஓட்டு பெறச் செய்யும் சூழ்ச்சி நாடகத்தின் யோக்கியதையே என்னவென்று சொல்லுவது? நாடகத்தின் ஐயன் ராஜபாட்டான தலைவர் திரு.சீனிவாச அய்யங்கார் பேசியதாவது:
பார்ப்பனரல்லாதார் கட்சியான ஜஸ்டிஸ் கட்சியை வெட்டிப் புதைக்க வேண்டும். பார்ப்பனரல்லாதாரின் நன்மைக்கு பாடுபடும் திரு ஈ.வெ. ராமசாமி நாயக்கரை வெட்டிப் புதைக்க வேண்டும்.
இவைதான் அக்ராசனர் பிரசங்கத்தின் சுருக்கம். இதை பேசும்போதே அவர் மூர்ச்சையாகி கீழே விழுந்து ஆவி ஊஞ்சலாடி நிலை பெற்றதாம். நாடகத்தின் ஐயன் ஸ்ரீ பார்த்தான திரு சி.வி. வெங்கட்டரமண ஐயங்காரோ,
நான் மகா காங்கிரஸ் பதிவிரதை, இன்னமும் கன்னியே கழியவில்லை. ஈ.வெ. ராமசாமி நாயக்கர் பேச்சை நம்பாதீர்கள், அவர் திருடர், பொய்யர். என்னை கற்பழிக்கப் பார்த்தவர். நான் ஒரு நாளும் கற்பழியவில்லை.
என்று தலைமயிரை அவிழ்த்து விரித்துவிட்டு மாரடித்துக் கொண்டதுதான் பெண்வேஷத்தின் நடிப்பு. இந்த பதிவிரதைக்கு ஆள்களை கூட்டிவிட்டு வயிறு வளர்க்கும் தோழிகளான சில பார்ப்பனரல்லாத பிரசாரகர்களோ.
ஆமாம் ஆமாம், நாயக்கரை நம்பாதீர்கள். ஸ்ரீமான் வெங்கட்டரமண ஐயங்கார் மகா பதிவிரதை. எனக்குத் தெரியாமல் அவர் ஒரு காரியமும் செய்திருக்க முடியாது. என்னை வைத்துக் கொண்டுதான், என்னால்தான் அவர் எல்லா காரியமும் செய்கிறது. இன்னமும் யாருடைய கையும் படவே இல்லை. ஆதலால் நாயக்கர் வார்த்தையை நம்பாதீர்கள்.
என்று சொல்லி ஓட்டு வாங்குவதுதான் அத்தோழிகளுடைய நடிப்பாய் இருந்தது. இக்காரியங்களுக்கு திரைப்பிடித்தும் தீவட்டி பிடித்தும் நிற்பதுதான் கோபி பார்ப்பனர்களான ஐயங்கார் நாடகக் கம்பெனியின் சிப்பந்திகளது நடிப்பாய் இருந்தது. உபவேஷக்காரர்களான பார்ப்பனரல்லாத சட்டசபை மெம்பர்களோ யார் நடிப்பு சரியாயிருந்தாலும் சரி, யார் நடிப்பு சரியாய் இல்லாவிட்டாலும் சரி, எங்களைப் பொறுத்தவரை எங்களுக்கு ஓட்டு கொடுங்கள் என்பதே அவர்கள் நடிப்பாய் இருந்தது. இந்த நாடகத்தின் பெருமையை விளம்பரப்படுத்தி நோட்டீஸ் விநியோகம் செய்வதே பார்ப்பன பத்திரிகைகளின் கடமையாயிருந்தது. முடிவில் எல்லா யோக்கியதையும் வெளியாகிவிட்டது. அதாவது இந்த நாடகம் நடந்த 4-5 நாள்களுக்குள்ளாக கோபி பிரமுகர்களும் பொதுஜனங்களும் இவர்களின் யோக்கியதையை அறிந்து உண்மை அறிய ஆசைப்பட்டு வேறொரு கூட்டம் கூட்டி திரு ஈ.வெ. ராமசாமி நாயக்கரையும் திரு என். தண்டபாணி பிள்ளையையும் வரவழைத்து உண்மையை வெளியிடும்படி கேட்டுக்கொண்டார்கள். அந்தபடியே ஒரு பெரிய பிரதிநிதித்துவ கூட்டம் கூட்டி அந்த கூட்டத்தில் அவ்விருவர்களும் திரு எஸ். ராமநாதன் அவர்களும் மற்றும் திரு எஸ். பி. கிருஷ்ணய்யர், திரு ஜி. We. Narayanaiyer ஆகியவர்களும் பேசினார்கள். பேசிய விஷயம் மறுமுறை வெளியாகும். ஆனாலும் கூட்ட ஆரம்பத்திலேயே திரு எஸ். பி. கிருஷ்ணய்யர் எழுந்து 4-5 நாளைக்கு முன் இந்த ஊரில் காங்கிரசின் பெயரால் ஒரு நாடகம் நடந்ததென்றும் அது காங்கிரசுக்கு சம்பந்தப்பட்டதல்ல என்றும் அது பொதுஜனங்களால் நடத்தப்பட்டதல்ல என்றும் யாரோ சிலர் தங்களுக்கு வேண்டிய சிநேகிதர்களுக்காக சட்டசபைக்கு ஓட்டு வாங்கி கொடுக்க செய்த சூழ்ச்சி என்றும் அதில் பல ஒழுக்கமில்லாத காரியங்கள் நடந்திருக்கிறது என்றும் அந்த கூட்டத்தில் மகாத்மாவை பற்றியோ அவர் கொள்கைகளைப் பற்றியோ ஒரு பிரஸ்தாபமும் இல்லை என்றும் இரண்டொரு தேச பக்தர்களை திட்டுவதும் எப்படி ஓட்டு சம்பாதிப்பது என்பதுமே முக்கிய விஷயமாய் இருந்ததென்றும் தலைவரை தெரிந்தெடுத்ததில் கொஞ்சமும் புத்திசாலித்தனமாய் நடந்து கொள்ளவில்லை என்றும் இதுபோலவே உள்ளூர் விஷயங்களிலும் பல தவறுகள் செய்து வருகின்றார்கள் என்றும் வந்திருக்கும் கனவான்கள் உண்மையான விஷயத்தைச் சொல்வார்கள், கவனமாய் கேட்க வேண்டும் என்றும் சொன்னார். மற்ற விஷயம் பின்னால். ஒரு நிருபர். குடியரசு கட்டுரை, ஜூன் 20, 1926.